Microsoft மென்பொருள் குளறுபடியால் இந்தியாவில் வங்கி சேவையில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என ரிசர்வ் வங்கி விளக்கமளித்துள்ளது. 10 வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களில் மட்டும் சிறிய அளவில் பாதிப்பு இருந்ததாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. பெரும்பாலான வங்கிகள் கிரவுட் ஸ்ட்ரைக் மென்பொருளை பயன்படுத்துவதில்லை என்பதால் பாதிப்பு அதிகமில்லை என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இருப்பினும் மைக்ரோசாப்ட் தொழில்நுட்ப குளறுபடி குறித்து மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் அதன் செயல்பாட்டில் பின்னடைவு ஏற்பட்டால் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வங்கிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.